ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். இந்த குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு துலாம் ராசி துலாம் லக்னம் அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ராசி பலன்களை எல்லாமே நம்ம சேனல்ல வருட ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், டெய்லி ராசி பலன்கள் இது எல்லாமே நம்ம சேனல்ல உங்களுக்கு வர இருக்கிறது. உங்களுக்கு துல்லியமாகவும் சரியாகவும் இருப்பதற்காக அன்றைய கோச்சார கிரகங்களை சரியாக கணித்து உங்க ராசிக்கு எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில அன்றாடம் செய்யக்கூடிய பணிகளை எப்படி எல்லாம் மேற்கொள்ளலாம் என்பதற்கு உங்களுக்கு கொடுக்கிறோம். உங்களுடைய பொன்னான மதிப்புமிக்க கருத்துக்களை நீங்க பகிருங்கள். இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் பிறருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க. இப்ப துலாம் ராசி அன்பர்களுக்கு, துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இதுவரை உங்க ராசி மூன்று ஆறு கூடைய குரு பகவான் ஏழாம் இடத்திலையும் ஆறு பன்னெண்டில் ராகு கேதுக்களும் அமர்ந்திருந்தாங்க. பொதுவா ஒரு வாழ்க்கையில ஒரு வருட ஒரு மனுஷாளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வருட பலன்கள் மட்டுமே நிர்ணயம் பண்ணும். அப்ப குரு, சனி, ராகு, கேது இவங்க எல்லாமே வருட கிரகங்கள்னு பேர். இவங்க எப்படியெல்லாம் பெயர்ச்சி ஆகுறாங்களோ, எந்தெந்த நட்சத்திர சாரங்கள்ல பயணிக்கிறாங்களோ அதன் அடிப்படையில உங்களுடைய சுய ஜாதகத்திற்கும் உங்களுடைய வயதுக்கும் திசா புத்திக்கும் அனுசரிச்சு இந்த பலன் உங்களுக்கு நடக்கும். இந்த குரோதி வருஷத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்து இந்த குரு வந்து மே மாசம் ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி எட்டாம் இடத்துக்கு வரார். ஐயோ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாரே, அசிங்கம் நடக்குமோ, அவமானங்கள் ஏற்படுமோ, சங்கடங்கள் வருமோ, திடீர் இழப்புகள் ஏற்படுமோ, அல்லது அவமானங்கள் ஏற்படுமோன்ற ஒரு பயம் வரலாம். அப்படி இல்லை. பொதுவா குரு நின்ற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகமாக கொடுப்பார். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு மூணு ஆறு கூடிய குரு பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது சிறப்புன்னே சொல்லலாம். பாவகர்கள் மறையலாம், சுபகர்கள் மறையலாமா அப்படின்னு கேட்டா கோச்சாரத்துல அது பெரிய ஒரு பாதிப்புல கொடுக்காது. உங்க ராசியினுடைய அவர் இரண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு, உங்க ராசியினுடைய நாலாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ சுப விரயங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பன்னெண்டுல கேது இருக்க ஞானம் இல்லைங்களா? ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு மேலோங்க போகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருவின் பார்வை இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் புதையல் யோகங்கள், கைக்கு வராத பணங்கள் எல்லாம் கொடுத்துருக்கும். எப்ப வரும் தெரியலையே, ஏமாத்திருவோம்னு தெரியலையே, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாமே உங்களை ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்களை உங்களுக்கு எல்லாம் ஈட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உங்க ராசியினுடைய நாலாம் இடத்தையும் அந்த குரு பார்க்கிறார். இப்ப நாலாம் இடம்னா எது? உங்களுடைய ஆரோக்கியத்தை சொல்லும், தாயாரை சொல்லும், புதிய வாகன பிராப்தத்தை சொல்லும், உங்களுடைய மனதை சொல்லும். இப்ப மனம் வந்து ஒரு குழப்பமான நிலை இருந்தாலும் சொத்துக்களை அதை அமைச்சு கொடுக்கும். இப்ப மூணு ஆறு கூட எட்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி பிரச்சனை, எட்டாம் இடம் வட்டிக்கு வட்டி கட்டுறதை சொல்லும். அப்போ எட்டாம் இடத்துல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு வெளிநாட்டு வருமானம், வெளிமாநில வருமானம் எடுத்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய ராசியினுடைய உங்க லக்னத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டிலே அமர்ந்திருக்கார். அப்ப எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பாகும். அது சுப விரயமா அதுக்கு நீங்க தான் காரணம், அசுப விரயமா அதுக்கு நீங்க தான் காரணம். இப்ப மனக்குழப்பம் இல்லாம தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும்னா நிதானிச்சு சரியா நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு ஒரு வளமான ஆண்டாகவே அமையும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மன சலனம் சஞ்சலங்கள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். பேங்க் கடனா இருக்கலாம், அல்லது சகோதரன் வழியில வாங்கின கடனாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் மூலம் நம்ம பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய சொந்த பந்தத்தை அனுசரித்து செல்லக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். இது எல்லாமே நம்முடைய கடமைகள் தானே. பொதுவா இந்த துலாம் எடுத்துனா கடை வீதி ராசின்னு பேர். பெரும்பாலும் இந்த ராசி லக்னக்காரங்க கடை வச்சிருக்காங்க, பிசினஸ் பண்றாங்க, அல்லது கடை கட்டி வாடகை விடுறாங்க, அல்லது வாடகை வசூல் பண்றாங்க, அல்லது கடை கட்டி வாடகை விட்டு வசூல் செய்யறது, வாடகை கொடுக்கறது. இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது குடுக்கல் வாங்கல கண்டிப்பாக கவனம் வேண்டும். இதுல இடமாற்றம் நிறைய பேருக்கு ஏற்படும். வீடாக இருந்தாலும் சரி, அது கடையாக இருந்தாலும் சரி. இதை காலபுருஷன் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில இடமாற்றம் வேணா பண்ணுவீங்க. புது உத்தியோகம் எல்லாம் உங்களுக்கு புதுவிதமான உத்தியோகத்தெல்லாம் நீங்க செய்வீங்க. அரசு சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை இருக்கிறவங்களுக்கு மொழி தெரியாம இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பொன் நகைகள் அல்லது பேட்டரி, இதுல முக்கியமாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பணிகள், இபி துறையில் பணி பணி செய்பவர்கள், அல்லது கார் உதிரி கார் உதிரி பாகங்களை வாங்கி விற்பது, கார் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் கார் சம்பந்தப்பட்ட வாங்கி விற்கும் கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய வேலைகள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சொத்துக்களை வித்துட்டு ஒரு சொத்துக்கள் வாங்குவோம், அல்லது சொத்துக்களை வாங்குறதுனால கொஞ்சம் கடன் சுமையும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அப்ப கடன் அதிகமாகுது, பிரச்சனை ஆயிடுமா, சங்கடம் ஏற்படுமா, நிம்மதி இழந்துடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது காலத்தின் கட்டாயம், இதை தவிர்க்கவே முடியாது உங்களால். அப்போ பொண்ணும் பொருளும் வரும்போது நாம வந்து அதை அள்ளிக்கணும். அப்ப அந்த கடன் எப்படி நிவர்த்தி பண்றது? வருங்காலம் அடுத்து வரக்கூடிய சில காலங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த ஆண்டுடைய மத்திய பகுதியோ அல்லது கடைசி பகுதியோ ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க அந்த கடனாளிக்கு நீங்க கொடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப பொருளாதார ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, வட்டி தொழில் செய்தவங்களுக்கும் சரி, இந்த குடுக்கல் வாங்கல ரொம்ப கணக்கு வழக்கெல்லாம் சரியா வச்சுக்கிட்டு நீங்க பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். இப்ப திருமணங்கள்லாம் எப்படி இருக்கும்? சிலருக்கு திருமணம் கைகூடும், சிலருக்கு திருமணம் கைகூடி தடை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு அந்த முயற்சியெல்லாம் நீங்க எடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. திருமணம் சம்பந்தமான விஷயத்தையும் சரி, அல்லது கணவனோடும் அல்லது மனைவியோடும் கொஞ்சம் இணக்கமாகவும் அனுசரணையாக செல்லும் போது கணவன் மனைவியில பிரச்சனை இல்லாம நீங்கள் வாழலாம். அடுத்தபடியாக பார்க்கும் கல்வியாளர்கள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பாகவே உங்களுக்கு புதுவிதமான நம்பிக்கை ஏற்படும். எனக்கு புரியாத ஒரு புதிரா இருந்ததுக்கு எல்லாமே என்னுடைய அந்த சப்ஜெக்ட் எல்லாம் புரியாத புதிய புதிரா இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த சப்ஜெக்ட் எல்லாம் புரிஞ்சு நீங்க படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். உயர் படிப்பாக இருக்கட்டும், அல்லது சில பேருக்கு பள்ளி மாறுவார்கள், இந்த ஸ்கூல்ல படிச்சா வேற ஸ்கூலுக்கு நான் போக போறேன் அப்படின்ற மாறமா இருக்கும். சில பேருக்கு சிபிஎஸ்சி படிச்சு சில பேர் மெட்ரிகுலேஷன் வந்துருவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போது அவங்களுக்கு சரி சிபிஎஸ்சில சேர்ந்து மேற்கொண்டு உயர் படிப்புகள்லாம் அவங்களுக்கு வழி கிடைக்கும். இதுல முக்கியமாக முட்டி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் மருத்துவரோட நீங்க போயிட்டு கண்டிப்பா மருத்துவ ஆலோசனை வழங்குறது கண்டிப்பா நல்லது. நீர் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு அல்லது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு எல்லாமே கணிசமான வருவாய் ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். வேலை தொழிலை பத்தி பார்ப்போம். வேலைக்கு போறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வேலையில வெறுப்பு கொடுக்கும். என்னடா வேலை முடியல, சலிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷமா தான் போச்சு, ரெண்டு நாள் லீவு கொடுத்தா இவருக்கு ரெண்டு நாள் லீவு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி என்னதான் வாழ்க்கையே தெரியல, கொஞ்சம் சலிப்புத்தன்மை இருக்கும். ஆயினும் வேலையை விட்டுற முடியாது இல்லைங்களா? வாழ்க்கையில அன்றாட வேலைக்கு போனதான் ஒரு ஜீவனம். அந்த ஜீவனை வச்சுதான் நீங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்க முடியும். அந்த சலிப்புத்தன்மை இல்லாம இருக்கிறதுக்கு அவ்வப்போது நீங்க ஆஞ்சநேயரை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த சலிப்புத்தன்மை உங்கள்கிட்ட இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணையா போங்க. இந்த வருடத்தினுடைய மத்திய பகுதி அல்லது கடைசி பகுதியில் உங்களுக்கு இந்த சில சில நான்கு மூன்று மாதங்கள் கழிச்சு உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்துடும். இதுல முக்கியமாக சுய தொழில் பண்றவங்களுக்கு வேலை பற்றாக்குறை, வேலை ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படலாம். அல்லது பெட்ரோல், டீசல், ஆயில் சம்பந்தப்பட்ட, எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு எல்லாமே இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இன்னல்கள்லாம் வந்து போகும். இல்ல வேலையாட்கள் பிரச்சனை ஏற்படும். அல்லது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில கம்பெனில லீஸுக்கு எடுத்து ஆனா லீஸுக்கு எடுத்து நடத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால மனம் தளராம பணப்பற்றாக்குறை இருந்தாலும் சிறுக கட்டி பெருக வாழுகின்ற மாதிரி உங்களுக்கு விரலுக்கு ஏத்த வீக்கன்ற மாதிரி உங்களுக்கான உங்களால முடிஞ்ச முதலீடு போட்டு உங்க தொழில் நீங்க ரன் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டினுடைய மத்தியம் அல்லது கடைசி பகுதியில் உங்களுக்கு சில பற்றாக்குறையிலிருந்து விடுபட்டு பொருளாதார ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுக்கும். அரசியல் சார்ந்து இருப்பவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள், நிறைய இன்னல்கள் இதையெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க எதிர்கட்சியாக இருந்தாலும் போராட்டம், கைது இது மாதிரிலாம் இருக்கும். ஆளுங்கட்சியா இருந்தாங்கன்னா என்னங்க எனக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க, நான் எவ்வளவு கட்சிக்காக உழைச்சிருக்கிறேன், ஒரு தலைமை பண்பு கிடைக்க மாட்டேன், நேத்து வந்து புதுசா ஒரு பதவி கொடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால புதுசா இந்த ராசி லக்னங்கள் இருக்கும், புதுசா கட்சி தொடங்குறவங்களா இருக்கலாம், இல்ல கட்சி தொடங்குறவங்க தொடங்கிட்டு கட்சி நடத்துறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உங்களுடைய கட்சி தொண்டர்களை நீங்க அவ்வப்போது சந்திக்கணும். அல்லது பொறுப்பு கொடுக்கும் போது இவன் கரெக்டா உழைச்சிருக்கானா இல்லையானது பார்த்து பார்த்து நீங்க பதவிகள் கொடுக்கணும். இல்லைன்னா இதன் மூலமாக சில இன்னல்கள்லாம் உங்களுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சினிமா சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது ஒப்பந்தம் ஏற்படும். அப்புறம் அந்த ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குவாங்க. இந்த படத்துக்கு புக் பண்ணிட்டு இந்த படம் உங்களுக்கு வேண்டாங்க, இன்னொரு படத்துக்கு போவாங்க. இது மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். அல்லது சில பேர் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குழந்தை உருவாகி அபார்ட் ஆகி இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு எல்லாமே இது நல்ல காலம்னே சொல்லலாம். கூடுமானவரையும் உங்களுக்கு கோபதாபத்தை தவிர்த்து வச்சு தவிர்த்து வச்சிருங்க. தனிமையில இருக்கிறத தவிர்த்துருங்க. அதாவது இந்த குரு எட்டுல இருக்கிறதுனால இருட்டு ரூம்ல படுத்தீங்கன்னா மன அழுத்தம், மன கட்டங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வரும். அதனால வெளிச்சமான இடத்துல வெளிச்சமான மனநிலையில உங்க நீங்க வச்சுக்கோங்க. தனிமையில இருக்கும்போது சில பேருக்கு சூசைட் எண்ணங்கள், மன கவலைகள் இதையெல்லாம் கொடுக்கும். அதை விரக்தியான மனநிலை இருக்கிறவங்களுக்கு, தசாபுத்தி வீக்கா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும், எல்லாருக்கும் இது பொருந்தாது. ஆகையினால நீங்க இந்த பௌர்ணமி அன்று சந்திரனை தரிசனம் செய்வதும் அல்லது பஞ்சமி தேதி அன்று வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அடிக்கடி இந்த மனநிலையிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். பெரிய பொருளாதாரத்தை எதிர்பார்த்து நான் வரலையேன்னு நீங்க தயவு செய்து ஏங்காதீங்க. சில ஜாதகங்களுக்கு யோகம் இருந்தா அது நடக்கும், சில ஜாதகங்களுக்கு குறைவா இருந்தா அந்த விஷயங்களை தள்ளி போறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு ஒரு முறையேனும் நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை போயிட்டு பௌர்ணமி அன்று நீங்க அவரை தரிசனம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் நலமும் பலமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.